அவள் தன்னிகரற்றவள். அவள் பிறக்கும் போதே வெறுக்கப்படுகிறாள், வளர்க்கும் போதே அடக்கப்படுகிறாள், வளர்ந்த பின்பு உடல் விதியால் ஒதுக்கப்படுகிறாள். அவள் வாழ்க்கையின் வழியெங்கும் சந்திக்கும் வலிகளை தாங்கும் வலிமையை அவளாகவே கற்றுக்கொள்ளுகிறாள். அவள் வாழ்வில் உடல் தரும் துன்பங்களை தாண்டி வழியில் உடலுக்கு பிறர் தரும் துன்பங்களையும் எதிர்கொள்ள பக்குவப்படுகிறாள். அவள் தனக்கு எதிராக மீசையை முறுக்கி தன் மீதே ஆதிக்கம் செலுத்தி வீரன் என்று சொல்லும் ஆண்மகனையும் துணிச்சலோடு பெற்றெடுக்கிறாள். அவள் வீட்டையும் சேர்த்து எல்லா இடங்களிலும் எல்லா சூழல்களிலும் தன்னை பாதுகாத்துக் கொள்ள ஒரு போராளியாக வாழ்கிறாள். அவள் சூரியன் எழுவதற்கு முன் எழுந்து காலை முதலே குடும்பத்தின் பணிகளை சுமக்கத் தொடங்கி இரவில் எல்லோரும் சாப்பிட்ட பின் எஞ்சியதை தான் சாப்பிட்டு எச்சில் பாத்திரத்தை கழுவி வீட்டையெல்லாம் சுத்தம் செய்து உறங்கும் முன் கணவனையும் சுமந்து அவர் சுகம் கண்ட பின் கடைசியாக உறங்குகிறாள். அவளின்றி அசையாது ஓரணுவும் ஒரு நிமிடமாவது அவளுக்காக துடிக்கட்டும் நம் இதயம். மங்கையர் அனைவருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள்.